Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஜோதிட ரீதியாக பார்க்கின்ற போது கிரகங்களில் சுபிட்சமான பலன்களை கொடுத்திடக்கூடிய கிரகம் குரு. குருவுடைய சஞ்சாரத்திற்கு ஏற்ப ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் சுப பலன்கள் அதிகபட்சமாக கிடைத்து கொண்டிருக்கும். ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வேண்டும், எல்லாவற்றுக்குமே குரு பார்வை வந்து விட்டதா, குரு எங்கே சஞ்சரிக்கிறார் என்பது போன்ற பேச்சு தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். குருவுடைய சஞ்சாரம் தான் மிக மிக அவசியமானது ஒரு சுப காரியங்களுக்கு. இப்போ ஆயுள்காரகன் பார்த்தீங்கன்னா சனியாக இருக்கலாம். ஆனால் இந்த ஞானக்காரகன், அருள் புரிகின்ற காரகன், மங்களக்காரகன், இப்படி சொல்கின்ற குரு எப்பொழுது ஒரு ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசினருக்கு அந்த காலம் மிக மிக சுபிட்சமான காலமாக இருக்கும். குரு பார்வை நமக்கு கிடைக்காதா என்பது போலத்தான் ஒரு ஏக்கம் நமக்குள்ள இருக்கும். அதற்காகத்தான் அவர் என்ன பண்ணுவார்னா, எப்பொழுதும் 12 ராசினருக்கும் ஒரு கிரகத்தால் பலன் கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ சுழற்சியின் போது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு 5 ராசினருக்கு மிக யோகமான பலன்களை வழங்குவார். மற்ற ராசினருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரான பலன்களை வழங்குவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வைகள் என்பது எப்பொழுதுமே நன்மைகள் செய்யக்கூடியதாக இருக்கும், முன்னேற்றத்தை வழங்கிடக்கூடியதாக இருக்கும், யோகத்தை வழங்கிடக்கூடியதாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற போது இந்த மிதுனத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு இந்த காலகட்டத்தில் தாங்க அதிகமாக வக்கரமாகிறது, அஸ்தமனமாகிறது, அதிசாரம் என்பதெல்லாம் இந்த ஆண்டு தான். அப்ப இந்த ஆண்டு என்ன செய்யறாருன்னா, மிதுனத்திலிருந்து அதிசாரமாக எங்கே வராரு? கடகத்திற்கு வருகிறார். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகத்திற்கு வருபவர் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை கடகராசிக்குள் நேர்மறையாக உச்சமாக சஞ்சரிக்கிறார். இங்கதான் கவனிக்கணும், உச்சமாக சஞ்சரிக்கிறார். இந்த 40 நாட்கள் இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில், உலக வாழ்க்கையில், தேச வாழ்க்கையில், மாநில வாழ்க்கையில் நிறையவே மாற்றங்களை பார்க்க போறோம். நேற்று வரை சுபிட்சமான பலன்களை அடைந்து கொண்டிருந்தவர்களுக்கு இனி மாற்றமான பலன்கள் ஏற்படும். நேற்று வரை சங்கடமான பலன்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இனி யோகமான பலன்கள் ஏற்படும். இப்போ யாருக்கு யோகமான பலன்கள், யாருக்கு சங்கடமான பலன்கள் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது ஒரு நமக்கு பயணத்திற்குரிய வழிகாட்டுதலுக்குரிய இந்த காலகட்டம் நமக்கு எப்படி இருக்கிறது? 9 கிரகங்களுக்குமே தனித்தனி காரகத்துவம் இருக்கிறது. ஒரு கிரகம் வாழ்க்கையில சுபிட்சமான பலன்களை கொடுக்கலாம், ஒரு கிரகம் எதிர்மறையான பலன்களை கொடுக்கலாம், ஒரு கிரகம் சிக்கலில் உங்களை போய் தவிக்க விடலாம், ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா கல்வியை கொடுக்கலாம், ஒரு கிரகம் திருமணத்தை நடத்தி வைக்கலாம், ஒரு கிரகம் பூமிக்கு யோகத்தை கொடுக்கலாம். இப்படி ஒன்றொன்றும். அப்போ அதிகபட்சமான சுபிட்சமான பலன்கள் எந்த கிரகத்தால் உண்டாகிறது பார்த்தீங்கன்னா குருவால் மட்டும்தான். அதுவும் குரு உச்சமாக சஞ்சரிக்கின்ற போது அந்த பலன்கள் அதிகபட்ச யோகமாக உச்சமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இந்த உச்ச குருவின் பலன்களை அனுபவிக்க போவது யார்? சங்கடங்களிலிருந்து வெளியில் வரப்போவது யார்? அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி குவிக்க போவது யார்? எந்த ராசியினர்? இப்போ கோச்சார பலன்கள் மிக முக்கியமானது. இது தெளிவாக சொல்லணும்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் தசாபுத்திகள் என்று ஒன்று இருக்கும். தசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றாலும் இந்த கோச்சார ரீதியாக சஞ்சரிக்கின்ற கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கின்ற போது அந்த பாதகமான பலன்கள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும், நம்ம நெருங்காமல் போய்விடும். அப்போ குருவுடைய பார்வை யாருக்கு இருக்கு? குருவுடைய சஞ்சார நிலை யாருக்கு சாதகமாக இருக்கு? இந்த அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகத்திற்கு வருகின்ற குரு முதன்மையாக நன்மைகளை செய்திடக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த எல்லோருக்குமே இந்த காலகட்டம் எப்போ அக்டோபர் 8 முதல் நவம்பர் 18 வரை மிக யோகமாக இருக்கும். வருமானம் அதிகரித்துக் கொண்டிருக்கும். வேலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையும். கையில் பணப்புழக்கம் இருக்கும். பெரியவருடைய ஆதரவு கிடைக்கும். இத்தனை நாளும் நெருக்கடியில் சந்தித்துக் கொண்டிருந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்கிறது. அதற்கு மேலாக ஒரு சின்ன தகவல் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வைகள், குருவுடைய பார்வைகள், கடகத்தில் சஞ்சரிக்கின்ற குரு கன்னி ராசினருக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வைகள் கன்னி ராசினருக்கு 3ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் உண்டாகிறது. இப்போ 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை வருகின்ற போது நிச்சயமாக திருமண வயதினருக்கு திருமணம் கூடி வரும். நண்பர்களுடைய ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கூட்டு தொழில் மிக முக்கியமானது. ஒரு கூட்டு தொழில் ஆதாயம் கூடுதலாக இருக்கும். இன்னொன்று, பூர்வ புண்ணிய பலன்களை முழுமையாக அடைவது. குடும்பத்தில் சுபிட்சமான நிலை அதிகபட்சமாக இருப்பது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் பெருமை. 3ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற போது சகோதரருடைய ஒத்துழைப்பு, சகோதரருடைய ஆதரவு, தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம் எல்லாம் கன்னி ராசினருக்கு ஏற்பட போகிறது. ஒரு அற்புதமான ஒரு யோகமான நிலை கன்னி ராசினர். அடுத்து பார்த்தீங்கன்னா விருட்சிக ராசினர். இந்த விருட்சிக ராசினருக்கு குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போகின்ற இடம் 9ஆம் இடம். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்தை குருன்னு சொல்லுவாங்க. இப்ப 8ஆம் இடத்துல குரு இருக்கார். 8ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு உங்களுடைய செயல்களை எல்லாம் மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறார், அறிவை மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறார். எந்த ஒரு திட்டமிடுதலையும் சரியாக நகர்த்த முடியாத அளவிற்கு உங்களுடைய சோதனைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். 9ஆம் இடத்திற்கு வருகின்ற போதுதான் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாவற்றையும் குரு கொடுப்பார். யாராக இருந்தாலும் சரி, கோச்சார ரீதியாக. அது உச்சமாக சஞ்சரிக்கின்ற குரு 9ஆம் இடத்திற்கு வருவது மட்டுமல்லாமல் ராசியும் பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். எப்பொழுதெல்லாம் ஒரு ராசியை குரு பார்க்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த ராசினருக்கு ஒரு அபரிமிதமான யோக பலன்கள் ஏற்படும், நன்மையான பலன்கள் ஏற்படும். அதுவரையில் இருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். இந்த சூரியனை பார்த்தோன்னே பனி தானா விலகி வர்ற மாதிரி குருவுடைய பார்வை கிடைச்ச உடனே எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி போகும். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலகட்டமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பார்க்கின்ற இடம் 3ஆம் இடம். இப்போ தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், பராக்கிரமம் எல்லாம் தானாகவே வந்துடும். 5ஆம் இடத்தை பார்க்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை. அப்போ அங்கேயும் ஒரு பெருமை உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ குழந்தை பாக்கியமும் கிடைக்க போகுது, குழந்தைகளால் பெருமை கிடைக்க போகுது, பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக போகுது. இப்படி நிறையவே நன்மைகளை அடைய இருக்கின்ற ராசி விருச்சிக ராசினர். எழுதி வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். அடுத்து மகர ராசி. மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்கின்ற ஒரு ராசி தற்காலத்தில் மகர ராசி. அதற்கு காரணம் 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது, மற்ற மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை. குறிப்பாக இன்னும் ஒரு ஆண்டிற்கு கேது பகவான் அங்கேதான் சஞ்சரிப்பார். இப்ப 8ஆம் இடத்து கேது எல்லா விதமான நெருக்கடிகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். நோய் கொடுப்பார், எதிர்ப்பை கொடுப்பார், மறைமுக தொல்லைகளை கொடுப்பார், அவமானத்தை ஏற்படுத்துவார், எல்லாம் சொல்லிட்டு போகலாம். இப்ப 6ஆம் இடத்தில் இருக்கார் குரு. இப்போ எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார், எதிரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த குரு சப்தமஸ்தானத்திற்கு 7ஆம் இடத்திற்கு மகர ராசினருக்கு வரப்போகிறார். அப்போ 7ஆம் இடத்திற்கு குரு வருகின்ற போது 7ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பார். ஒரு 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த ஒரு பார்வை கிடைக்கும், சப்தம பார்வை. அப்போ 7ஆம் இடத்திற்கு வருகின்ற குரு எங்க வராரு? கடகத்திற்கு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வராரு. அந்த குரு 7ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்க போறார். நான் விருட்சிகத்துக்கு சொன்ன கதை தான் மகரத்துக்கும். எந்த கிரகம் வேண்டும் என்றாலும் எந்த விதமான நெருக்கடியும் பாதிப்பையும் சங்கடத்தையும் அவயோகங்களையும் உண்டாக்கட்டும், கவலை கிடையாது.
குரு பார்த்துறார். குரு பார்க்க கோடி புண்ணியம். அப்ப குரு ஒரு ராசியை பார்க்கின்ற போது அந்த ராசினருக்கு எல்லா விதமான சங்கடங்களும் விலகிவிடும். அப்படித்தான் குரு பார்க்க போறாரு மகர ராசினருக்கு அக்டோபர் 8க்கு பிறகு. இதுவரையில் இந்த தொல்லைகள் எல்லாம் விலகி ஒரு நிமிர்ந்து நிற்கின்ற, நிமிர்ந்து நடக்கின்ற, செல்வாக்கோடு வாழ்கின்ற, நினைத்ததை சாதிக்கின்ற, யோகங்களை அடைகின்ற ஒரு நிலை மகர ராசினருக்கு ஏற்பட போகிறது. மிக ஒரு அற்புதமான நிலை இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். கையில் பணம் இல்லை என்ற நிலை இனி இருக்காது. தொழிலை விரிவு பண்ணிட்டு போனோம், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல, ஒரே சோதனையாக தான் இருந்துச்சு என்றிருந்த நிலைகளுக்கு மாற்றம் ஏற்பட்டு 11ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்னும் ஒரு சூட்சமம் சொல்ல போனீங்கன்னா பெரிய மனிதனுடைய ஆதரவு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு, வாழ்க்கை துணையை பிரிந்தவர்களுக்கு மறுமணம் நடந்திடும் 11ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற போது. அதற்கு மேலாக 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இத்தனை நாளும் ஏதோ ஒரு அப்படி கூண்டுக்குள் சிக்கி தவித்தது போல் இருந்த நிலையெல்லாம் மாறி ஒரு துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலை மகர ராசினருக்கு ஏற்படும். இந்த கூண்டை விட்டு சிறுத்தை வெளியில் வந்தது போல ஒரு துணிச்சலாக நடமாடக்கூடிய, செல்வாக்கோடு வாழக்கூடிய நிலையெல்லாம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசினருக்கு குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. இந்த மீன ராசிக்கு ஒரு சுபிட்சமான ஒரு விஷயம் இருக்கு. ராசிநாதனே குரு பகவான் தான். அந்த ராசிநாதன் குரு பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். எப்பொழுதெல்லாம் குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரோ, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரோ, அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு மிக யோகமான பலன்கள் ஏற்படும். அதுவரையில் இந்த அழுக்குகள் எல்லாம் களையப்படும். ஒரு புதிய வாழ்க்கை, புதிய பாதை, புதிய செல்வாக்கு, புதிய அந்தஸ்து எல்லாமே கிடைத்திடும். அப்போ 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு அது மட்டும் செய்யவில்லை, பூர்வ புண்ணிய பலன்களை கொடுப்பதோடு புதிய வசதி வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுப்பதோடு அவர் பார்க்கின்ற இடம் 9ஆம் இடம். அப்போ பெரிய மனிதனுடைய ஒத்துழைப்பு, தந்தையினுடைய ஒத்துழைப்பு, தந்தை வழி உறவுகளின் ஒத்துழைப்பு, தெய்வ அனுகூலம், ஆலயங்களுக்கு சென்று வந்து வந்து உங்களுடைய தேவைகளை அடையக்கூடிய நிலை. அதற்கு மேலாக 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இங்க தாங்க ஒரு சின்ன விஷயம். எப்பொழுதெல்லாம் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரோ அப்போ இந்த வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, வாழ்க்கை துணையை விட்டு விலக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு காலமாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கு இழந்தவர்களுக்கு, பிரிந்தவர்களுக்கு மறுமணம் நடந்திடக்கூடிய நிலையும் ஏற்படும். அடுத்த அவருடைய 9ஆம் பார்வை மீன ராசிக்கு கிடைக்குது. முதலே சொல்லிக்கிட்டு வந்தேன், விருச்சிக ராசிக்கும் மகர ராசிக்கும் என்ன சொன்ன, குரு பார்வை எப்பொழுது ஒரு ராசிக்கு கிடைக்கிறதோ அந்த காலகட்டத்தில் யோகமான பலன்கள் ஏற்படும். இன்னும் குறிப்பா 5ஆம் இடத்தில் சஞ்சரித்து ராசியை பார்க்கின்ற போது உங்களுடைய ராசிநாதனே குருதான். இன்னும் அதிகபட்சமான யோக பலன்களை செல்வாக்கோடு வாழ்ந்திடக்கூடிய நிலையினை, சமுதாயத்தில் மரியாதையோடு மற்ற பார்வைக்கு உச்சத்தில் நிற்கின்ற நிலையினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் குரு. இதுவெல்லாம் இந்த 4 ராசினருக்கு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசினர் இப்ப ஜென்ம குருவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜென்ம குருவை பற்றி நான் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பேன், அது இப்போ வேண்டாம். இப்போ 2ஆம் இடத்துக்கு வராரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு வருகிறார். 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது குடும்பத்தில் நிம்மதியான நிலையினை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்ல, பணப்புழக்கத்தையும் உண்டாக்கி கொடுப்பார், நெருக்கடிகளிலிருந்து விடுவிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக ருணரோக சத்துருஸ்தானமான 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உடலில் நோய் இருக்காது, இருந்தாலும் அந்த நோய் விலகி போய்விடும், வைத்தியத்திற்கு கட்டுப்படும். எதிர்ப்புகள் இருக்காது, எதிரிகள் இருந்தாலும் உங்க தேடி வந்து சரணடைவார்கள். வம்பு வழக்குகள் இருக்காது, இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகும். அடுத்து 8ஆம் இடம், ஒரு புதிய செல்வாக்கினை காணக்கூடிய, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அடையக்கூடிய, மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படக்கூடிய, உங்கள் எதிர்பார்ப்புகள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய நிலையெல்லாம் 8ஆம் இடத்தை பார்க்கின்ற குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இங்கதான் ஒரு சிறப்பான தகவல். உங்களுடைய வேலையில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எந்த விதமான நெருக்கடிகள், வழக்குகள், மனு மெமோ என்று ஏற்பட்டிருந்தாலும் 10ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற போது அவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அப்போ ஒரு புதிய பதவியில் அமரக்கூடிய, எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைத்திடக்கூடிய, உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்திடக்கூடிய நிலையெல்லாம் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற குரு மிதுன ராசினருக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலையினையும் மிதுன ராசினருக்கு உண்டாக்கி கொடுப்பார். அப்படி பார்க்கின்ற போது இந்த 5 ராசினருக்கு மிக மிக யோகமான பலன்களை அக்டோபர் 8ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை அதிசார குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்து ஒரு 7 ராசிக்கு இருக்குல்ல, இந்த 7 ராசிக்கு என்ன பண்ண போறார்? இப்போ வரப்போகின்ற இடம் கடகராசி.
கடகராசிக்கு ஜென்ம குருவாக சஞ்சரிக்க போகிறார். ஆனால் கடகராசி தான் உச்சமாகிறார். அப்போ ஜென்ம குரு என்ன பண்ணுவார்? 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். மிக யோகமான காலகட்டம் ஒரு ஜாதகனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவுடைய காலகட்டம் தாங்க. உங்களை ஓட வைத்து உயர்வினை உண்டாக்கி கொடுப்பார் ஜென்மகுரு காலகட்டத்தில் குரு பகவான். இப்போ 5ஆம் இடத்தை பார்க்கின்ற போது எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். குழந்தைகளால் நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகளுக்காக எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியாகும். திருமண வயதினருக்கு திருமணம் வரும், வரன் தேடி வரும். 9ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற போது புதிய இடம் வாங்கக்கூடிய நிலை, புதிய வீடு கட்டக்கூடிய நிலை, இல்லை புதிய வீடு வாங்கிடக்கூடிய நிலை, இப்படி யோகமான பலன்கள், சேமிப்பு அதிகரித்திடக்கூடிய நிலையினை கடகராசினருக்கு ஜென்ம குருவுடைய காலகட்டத்தில் ஏற்படும். அப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உழைப்பு அதிகரிக்கும், அதே நேரத்தில் வருமானம் கூடுதலாக இருக்கும், அலைச்சல் அதிகரிக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். இது கடகராசினருக்கு. அடுத்து சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து யோக பலன்களை வழங்கி வந்த குரு இந்த அக்டோபர் 8க்கு பிறகு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். நன்றாக பழகி வந்தவர்கள் கூட உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நிலை ஏற்படலாம். அடுத்து விரைய செலவுகள் கூடுதலாக அதிகரிக்கலாம். நிம்மதியற்ற நிலை ஏற்படலாம். அதற்கு மேலாக அவருடைய பார்வை தாங்க முக்கியம். 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார், அது பாதகமான நிலை. ஆனால் 4ஆம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு ஆரோக்கியமாக நடமாடக்கூடிய நிலை இருக்கும். 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு, ருண ரோகம் என்பது உடலிலிருந்து விலகி செல்லும். அப்போ ஆரோக்கியம் அதிகரிக்கும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற போது உடல்நிலையிருந்த பாதிப்புகள் விலகும், எதிர்ப்புகள் விலகும், வழக்குகள் விலகும், வழக்குகள் ஜெயமாகும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். 8ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு, ஒரு செல்வாக்கு அதிகரித்திடக்கூடிய நிலை. வேறுதான் 12ஆம் இடத்தை சஞ்சரிப்பது, குருடைய பார்வைக்குத்தான் பலம் அதிகம் எப்பொழுதுமே. அப்போ 8ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற போது மறைந்து கிடந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அடுத்து பார்த்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வரார். இத்தனை நாளும் 9ஆம் இடத்துல இருந்தார், யோக காலமாக இருந்தது. ஐயா 10க்கு குரு வராரே, பதவியை பறிப்பாரான்னு ஒரு பயம் இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, எந்த கிரகமும் என்ன செய்வாங்கன்னா, யார் தவறு செய்கின்றார்களோ, நீதி நெறிக்கு புறம்பாக சட்டத்திற்கு புறம்பாக யார் செயல்படுகின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் சங்கடத்தை கொடுப்பார்கள். அல்லது பணியில் ஓபி அடிக்கிறது பாருங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி கொடுப்பாங்க. சரி, ஒழுங்காக வேலை செய்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. அதே நேரத்தில் அவருடைய பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. குடும்பம் நிம்மதியாக இருந்திடக்கூடிய நிலையும் பணப்புழக்கம் இருந்திடக்கூடிய நிலையும் துலாம் ராசினருக்கு ஏற்படும். எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். கல்வியில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனம் வாங்க முடியும். இவையெல்லாம் குருவுடைய பார்வைகளால் கிடைப்பது. அடுத்து ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். உடம்பில் இருந்த சங்கடங்கள், இல்லை வாழ்க்கையில் தொழிலில் இருந்த எதிர்ப்புகள், வழக்குகள் எதுவும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அப்போ 10ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஆதாயம் கிடைத்திடக்கூடிய நிலையினை குரு ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பார்க்க கோடி புண்ணியம். அடுத்து பார்த்து தனுசு ராசி. இத்தனை நாளும் 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு இப்போ 8ஆம் இடத்துக்கு போறார். உங்களுடைய ராசிநாதன் தான். இருந்தாலும் 8ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகுன்னா நம்முடைய மனநிலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். நம்ம தப்பி தவறி கூட சில விஷயத்தை ஈடுபட்டிருக்க மாட்டோம். இதெல்லாம் அப்படியே ஒதுக்கி தள்ளி போயிட்டே இருக்கும். இப்போ என்ன ஆகுன்னா நம்ம மனசே நம்முடைய பேச்சை கேட்காது. ஒரு தவறான வழிக்கு கூட போவோம். சரியான நமக்கு ஒரு சிந்தனை திறன் இருக்காது. ஐயோ இது சரியான விஷயம் இல்லையே, இது தப்பான விஷயமாச்சே என்பதை யோசிக்க கூட முடியாது. 8ஆம் இடத்தை போய் குரு மறைகிறார். அப்போ அறிவு மறையுதுன்னு அர்த்தம், ஞானம் மறையுதுன்னு அர்த்தம். அதே நேரத்தில் அப்படி பார்வை இருக்கு பாருங்க. அந்த பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. நிம்மதியாக தூக்கம் இருக்கும், சுப செலவுகள் ஏற்படும், கொஞ்சம் சுப விரயங்கள் ஏற்படும். 2ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை, பணப்புழக்கம் இருக்கும். 4ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது சந்தோஷம், நிம்மதி, புதிய வாகனம் என்பதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து கும்பராசி. இவ்வளவு நாளும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்து குரு உங்களை அரசனாக்கி கொண்டிருந்தார். இப்போ 6ஆம் இடத்துக்கு போறார். எப்பொழுதுமே சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு எதிர்மறையான பலன்களை கொடுப்பவர் குரு, ஒரு 5 ராசிகளுக்கு தவிர. இப்போ 6ஆம் இடத்துக்கு போகின்ற போது உடலில் நோயினை கொடுக்கலாம், இல்லை புதிய எதிர்ப்புகளை எதிரிகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கலாம். இந்த 2 விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் அவருடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு கிடைக்கிறது. செய்து வருகின்ற தொழில் முன்னேற்றம் அடையும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தால் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். புதிய தொழில் பார்த்தீங்கன்னா அது லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ தொழில் நல்லாவே போகும். 12ஆம் இடத்தை பார்க்க சுப விரயங்கள் தயாராக இருக்குது. நீங்களே இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம். அப்போ 12ஆம் இடத்துக்கு குரு இருக்குது, சுப செலவு காத்துட்டு இருக்கு. 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும், நிம்மதி இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், கையில் பணப்புழக்கம் இருக்கும். ஒரு பக்கம் எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, உடலில் நோய் நொடிகள் ஏற்பட்டாலும் சரி, இந்த நிம்மதிகள் எல்லாம் இருக்கும். அடுத்து மேஷ ராசினருக்கு இப்போ 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்திற்கு போகின்ற போது உழைப்பு அதிகரிக்கும்.
உடல்நிலை சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படலாம். இல்லை தாய் வழி உறவுகளுக்கும் உங்களுக்கு ஒரு இடைவெளி ஏற்படலாம். தாயுடைய உடல்நிலையில் கூட சங்கடங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் பலப்படுகிறது. செய்து வருகின்ற தொழில் விருத்தியாகும். செய்து வருகின்ற தொழில் லாபத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்குகின்ற முயற்சி வெற்றியாகும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். விரைய செலவுகள் காத்துட்டு இருக்கு. புதிய இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் கூட வீட்டில் நிறைய இருக்கும். அடுத்து ரிஷபராசி. 3ஆம் இடம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் சொல்லிட்டே போகலாம். 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது கொஞ்சம் நட்பு வட்டத்தில் விரிசல் ஏற்படலாம். சில உறவுகள் உங்களை விட்டு விலகி போகலாம். இருந்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு கிடைக்குது. இப்போ நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணையால் ஆதாயம், திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கு. 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இல்லை கட்டின வீட்டை வாங்குவீங்க. இந்த நிலையும் நடக்குது. 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இவ்வளவு நாளாக வராமல் இருந்த பணம் இப்போ கைக்கு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த அதிசார குரு 12 ராசினருக்கும் எந்த விதமான பலன்களை வழங்கிட போகிறார். பொதுவாக இந்த சஞ்சார நிலையை வைத்து கோச்சார நிலையை வைத்து பேசியிருக்கோம். இதுதான் நடக்கும். மற்ற கிரகங்களால் ஏற்படுகின்ற சங்கடங்கள் எல்லாவற்றையும் குரு நிவர்த்தி செய்வார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 5 ராசினருக்கு யோக பலன்களை வழங்கினாலும் மற்ற 7 ராசினருக்கு பார்வைகளின் வழியாக அற்புதமான நன்மையான பலன்களை வழங்கிட இருக்கிறார். இந்த பலன்களை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காலகட்டத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யலாம் என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அடுத்த பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.